வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. இந்த வீடியோல நாம இப்ப பார்க்க போறது 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போது, உங்களுக்கு சாதகமான பலன்களை தருமா, இல்ல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, சாதகமான உங்களுக்கு சப்போர்ட்டான விஷயங்களை எப்படி அட்ராக்ட் பண்ணணும், சவால்களை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே இந்த வீடியோல நான் உங்களுக்கு தர போறேங்க. முக்கியமா நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா எங்களுக்கு மாத பலன்கள் கொடுங்க, அப்பதான் எங்களுக்கு பிளான் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது என்னவோ தெரியல, கடந்த 2 மாதமா நிறைய பேருக்கு வேலையில பிரச்சனை, படிக்கிறதுல பிரச்சனை, ஏகப்பட்ட கன்ஃபியூஷனா இருக்கு, குடும்பத்துல பிரச்சனை, காதல்ல பிரச்சனை, நண்பர்கள் கூட பிரச்சனை அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள்ல கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. முக்கியமா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் அட்டகாசமான மாசமா இருக்குங்க. காரணம், இந்த மாசம் முழுவதும் ராகு பகவான் 10வது வீட்டுல இருந்து உங்களுடைய வேலையில அசுரத்தனமான வெற்றியை கொடுப்பாருங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் உங்களுடைய திறமையை பயன்படுத்தி நிறைய விஷயத்தை ஷார்ட்கட்ல முடிப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பா துடி துடிப்பா துரு துருன்னு இருப்பீங்க. மத்தவங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நம்மளால முடியாது அப்படின்னு நினைச்ச விஷயங்களை கூட, சவாலா இருக்கிற பிரச்சனைகளை கூட வேலை செய்யற இடத்துல உங்க மேல நம்பிக்கையை ஏற்படுத்தும் அளவுக்கு கதை கச்சிதமா பிசுறு தட்டாம செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய 7வது வீட்டின் அதிபதியான குரு பகவான் 12ஆம் வீட்டுல இருக்கிறது உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ், கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லாங்க. இதனால நீங்க வேலை செய்யறதா இருக்கட்டும், தொழில் செய்யறதா இருக்கட்டும், ஏகப்பட்ட முன்னேற்றத்தை நீங்க அடைய போறீங்க. வியாபாரத்துல வெற்றி பெறுவீங்க. அதனால உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி உங்களை தேடி வரும் வாடிக்கையாளர்களிடம், உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம், உங்களுடன் பணிபுரிவர்களிடம் ஒரு பரஸ்பரமான ஒரு இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்திக்கோங்க. நீங்க பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா பார்ட்னர்ஷிப்ல எந்த வித பிரச்சனையும் வராம பாத்துக்கோங்க. எதா இருந்தாலுமே சரி, கணக்கு வழக்குகளை அப்பப்பவே பாத்துக்கிறது சரியா இருக்கும். வருமானம் கட்டாயமா வருங்க, தொழில் சிறப்பா இருக்கும். உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னாக்கா சண்டைகள் தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய 5ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிர பகவான் புதன் பகவானோட சேர்ந்து 3வது வீட்டுல இருக்க போறாங்க. இதன் மூலமா நீங்க நிறைய விஷயத்தை கத்துப்பீங்க. வேலை செய்யறதா இருந்தாலும் சரி, படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கரெக்டான டிசிஷன் எடுப்பீங்க. அதன் மூலமா வெற்றி பெறுவீங்க. தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்குங்க. நீங்க கடினமா உழைப்பீங்க. இதுவரைக்கும் நீங்கள் உழைத்த உழைப்புக்கு பலன் கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிந்திய வேர்வைக்கும் உழைத்த உழைப்புக்கும் பிரதிபலனாக குரு பகவானும் சரி, சனி பகவானும் சரி, ராகு பகவான், புதன், சுக்கிரன் ஆகிய அதி முக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. நான் எதனால உங்களுடைய கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா, சூரியன் உங்களுடைய வீட்டுல இருந்து 2வது வீட்டுல இருக்காரு. அதனால நீங்க ரொம்ப சூடாவே இருப்பீங்க.
சுறுசுறுப்பா ஸ்பீடா இருப்பீங்க. பேசுற பேச்சும் ஸ்பீடா வந்துரும். சில நேரம் நீங்க ஒண்ணு நினைச்சு வெளியில வர வார்த்தைகள் வேற மாதிரி வரலாம். அது மத்தவங்களுக்கு மனஸ்தாபத்தை ஏற்படுத்தலாம். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. மத்த எல்லாமே சூப்பரா இருக்குங்க. முக்கியமா சொல்ல போனாக்கா திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு தேவையான அனுகூலத்தை கொடுக்குங்க. ஒரு சிலருக்கு மனநிலையில பிரச்சனையா இருந்துச்சு, மனக்குழப்பங்கள் அதிகமா இருந்துச்சு, தேவையில்லாத வீண் பயம், பதட்டம், ஸ்ட்ரெஸ் இது எல்லாமே இருந்துச்சு. எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத சூழ்நிலையில இருந்தீங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வான காலகட்டமா அமையுங்க. ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டி உங்களை சுத்தி பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் கடந்த காலகட்டத்துல தூக்கம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு வருங்க. குடும்பத்துடைய வருமானம் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அதிகரிக்கும். நீங்க கடன் கேக்குறீங்க அப்படின்னாலும் சரி, நிதி நிலை உயரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல மனசுக்கு சந்தோஷமான பல விஷயங்கள் நடந்தேறும். நீங்க யாரை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அது காதலா இருந்தாலும் சரி, படிக்கிற இடத்துல உங்களுடைய குருவா இருந்தாலும் சரி, வேலை செய்யற இடத்துல உங்களுடைய சூப்பர்வைசர் சீனியரா இருந்தாலும் சரி, தொழில் செய்யற இடத்துல உங்களுடன் பணிபுரியவர்களா, உங்களுடன் வேலை செய்யறவங்க, உங்களுடைய கூட்டாளி, உங்களுடைய வாடிக்கையாளர்கள் யாரா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்துல உங்களுடைய செயல்கள் மூலியமா உங்களை சுத்தி இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜி மூலியமா அட்ராக்ட் பண்ணுவீங்க. உங்களுடன் பேசுறவங்க முகத்துல புன்னகையை வர வைக்கிற அளவுக்கு விஷயங்களையும் இந்த காலகட்டத்துல நீங்க செய்வீங்க. காதல் விஷயத்திலையும் குடும்ப விஷயத்திலையும் நல்ல அந்யோன்யம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஒருவருக்கொருவர் ஆதரவு இருக்கும். மாத தொடக்கத்துல செவ்வாய் பகவான் 12ஆம் வீட்டுல இருக்கிறதால அவருடைய பார்வை மொத்தமா 7வது வீட்டுல படுறதால சில நேரம் நீங்க எதையாவது யோசிச்சுட்டு இருக்கலாம், எப்பவோ நடந்த பிரச்சனைகளை பத்தி சிந்திக்கலாம். ஆனா 15ஆம் தேதிக்கு பிறகு எல்லாமே மாறுங்க. உங்களுடைய முகத்துல சந்தோஷம் தாண்டவம் ஆடும் அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தம் படிப்பா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, காதலா இருந்தாலும் சரி, கணவன் மனைவி இடையே அந்யோன்யமா இருந்தாலும் சரி, சூப்பரா இருக்கு. இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி குவிப்பீங்க. உங்கள் பேச்சுல தாக்கம் அதிகரிக்கும். தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா அந்த தொழிற்காரகன் உங்களுக்கு நல்லது செஞ்சே ஆகணும்ல. வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அவார்டு, ரிவார்டு, நல்ல இடத்துக்கு டிரான்ஸ்பர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கும். உங்களை சுத்தி இருக்கிறவங்களால கட்டாயமா நீங்க இந்த காலகட்டத்துல சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. நீங்க சந்தோஷப்படுறதுக்கு, நீங்க குதூகலமா இருக்கிறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அந்த விஷயங்கள் எல்லாமே கிடைப்பதற்கு ஒரு அச்சாரமாக இந்த காலகட்டம் அமையும். இதை விட 2025 மார்ச் மாசத்துல நடக்கிற சனி பகவானினுடைய பெயர்ச்சி 12 ராசியில உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க. அதை பத்தி நான் கிளியரா கொடுக்கறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்திலேயே இடம், மனை, நிலம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, உங்களுடைய வீட்டுல ஒரு புதிய நபரை இணைக்கும் விஷயம், அது திருமணமா இருக்கலாம், குழந்தை பிறக்கிறதா இருக்கலாம், நிச்சயதார்த்தமா இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் இந்த காலகட்டத்துல ஆரம்பிக்குங்க. அட்லீஸ்ட் அதுக்கான பேச்சுவார்த்தையாவது உங்களுக்கு தெரியும், அதுக்கான சிம்டமாவது இந்த காலகட்டத்தில் இருக்கும். அப்படி எதுவும் நீங்க பிளான் பண்ணல அப்படின்னாக்கா பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க நல்லா வாழ போறீங்க. ஒரு சிலருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்தி வந்து சேரலாம். அவங்களே உங்களுக்கு வேலை வாய்ப்புகளையும் கொடுக்கலாம். வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் செய்யறவங்களுக்கு தொழில முன்னேறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா வெளிநாடு, வெளி மாநிலங்கள், வேற்று மதத்தினர், வேற்று இனத்தினர் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா உதவிகரமா இருப்பாங்க. அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். வேலையிலுமே நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். அது பணமா இருந்தாலும் சரி, பதவியா இருந்தாலும் சரி, தரமா நடக்குங்க. சொந்த வீடு கட்டும் வாய்ப்பும் வரும். பணமழை பொழியுங்க. சாதகமா இருக்குங்க. ஏன்னா இப்போ சனி பகவான் வக்ரமாயி குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பாக்குறாரு. இது உங்களுடைய போன ஜென்ம மற்றும் இந்த ஜென்மத்துல நீங்க செஞ்ச புண்ணியங்கள் மற்றும் உங்களுடைய மூதாதையர்கள் சேர்த்து வைத்த புண்ணியங்களை ஆக்டிவேட் பண்ணி விட்டுருங்க. அதனால இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் பார்வை பலத்தாலும் ஏற்கனவே அவர் தொழிற்காரகன் என்பதாலும் உங்களுடைய வேலை மற்றும் தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வம்பு வழக்கு, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வேலையில் இருந்து வந்த கெடுபிடி சம்பவங்கள், எப்போடா வேலையை விட்டு போகலாம் என்று இருந்த சூழ்நிலைகள் எல்லாமே இப்போ மாறுங்க. ஒரு சிலர் வேலை செய்யற இடத்துல எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையுமே குடும்பத்துக்காக பொறுத்துக்கிட்டு இருந்தீங்க. உங்க எல்லாருக்குமே விடிவு காலம். உங்களை சுத்தி நல்லவர்கள் அதிகரிக்கும் நேரம், தீயவர்கள் விலகும் நேரம் அப்படின்னு சொல்லலாம். உண்மையா சொல்ல போனாக்கா 12 ராசிக்காரர்கள்ல பார்க்க கூடாத பல கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க. படாத வேதனை இல்ல, சந்திக்காத துரோகம் இல்ல அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா பணம் இல்ல, வேலை இல்ல, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, நண்பர்களின் துரோகம் அப்படின்னு உங்களுடைய கடந்த கால கஷ்டங்களை சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. இதனால் வரை தள்ளி போன தட்டி போன நடக்காத பல விஷயங்கள் நடக்கும். நம்மளுக்கு ஏகப்பட்ட தகுதிகளும் திறமைகளும் இருந்தும் கிடைக்காத பல விஷயங்கள் கிடைத்தே தீருங்க. முக்கியமா பொருளாதார பலன்கள் கிடைத்தே தீருங்க. முழுக்க முழுக்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அது தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், வேலை தேடுறதா இருக்கட்டும், வெளிநாடு போறதா இருக்கட்டும், கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே உகந்த காலகட்டங்க. ஏன்னா சனி பகவான் தொழிற்காரகன், அவர் நல்ல இடத்துக்கு போறது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா பூர்வீக சொத்து, புதுசா வாங்கின இடத்தால பிரச்சனை, நிலத்தால பிரச்சனை, பக்கத்து வீட்டுல வசிக்கிறவங்களால பிரச்சனை, நிறைய பேர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை மத்தவங்க கிட்ட கடனா கொடுத்து ஏமாந்துருக்கீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள், இழப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. ஆனா இனிமே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டத்துல சனி பகவான் எதையெல்லாம் தடுத்து நிறுத்தினாரோ அது எல்லாத்தையுமே கொடுப்பாருங்க. எந்த விஷயத்துல கவனமா கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, நிலம் வாங்கும் போதும் கடன் வாங்கும் போதும் கவனமா இருங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மற்றும் பரிகாரங்கள் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் பிள்ளையார்பட்டியில இருக்கிற கற்பக விநாயகரை அருக்கம்புல் மாலை அணிவித்து வழிபடுவது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவுதாங்க, செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.